தலைப்பு: ஆச்சாரம். ஸ்ரீ பகவானால் ஒருமுறை கூறப்பட்டதும் ஸ்ரீ ரமண வழி நூலின் இருநூற்றி இருபதாம் பக்கத்தில் குறிப்பிடப்பட்டதுமான கீழ்வரும் கதையின் சாரத்தை ஸ்ரீ முருகனார் ஓர் பாடலாக்கி குருவாசகக் கோவை பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி ஒன்று ஆகச் சேர்த்துள்ளார். ஒரு காலத்தில் ஓர் சீடன் ஓர் குருவை அணுகி, நான் கடவுளை அடையுமாறு எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று வேண்டி நின்றான். கடவுள் உன்னுள் இருக்கிறார். அவரை நீ காண விரும்புவாயாயின் ஆசாரங்களைக் கடைப்பிடித்து எப்போதும் பரிசுத்தமாயிரு என்று உபதேசித்து அனுப்பினார் குரு. சீடன் ஆசார ஒழுக்கங்கள் யாவை என்றறிய விரும்பி பல சாஸ்திரங்களையும் ஆராய்ந்து தான் அறிந்ததை அனுஷ்டிக்க ஆரம்பித்தான். நீராடி உடல் தூய்மை பெறுவதிலும், உடைகளை துவைப்பதிலும் உலர்த்துவதிலும், வீட்டைப் பெருக்கி கழுவி துப்புரவாக்குவதிலும், பிறரை தீண்டாது விலகி நிற்பதிலும், உணவைத் தயாரித்தல், உண்ணல், நீர் அருந்துதல் ஆகிய முறைகளிலும் ஆசாரத்தை கடைப்பிடிப்பதில் மிகுந்த உற்சாகமும் விருப்பமும் உடையவன் ஆனான். இவ்வளவு செய்தும் கூட விரைவில் அவனது உடலும் உடையும் மீண்டும் அழுக்காகி விடுவதை உணர்ந்தான். தினமும் இருமுறை நீராடி உடையையும் மாற்றிக்கொள்ள ஆரம்பித்தான். நாளடைவில் இருவேளை நீராடல் ஆறு வேளையாக உயர்ந்தது. உடை மாற்றுதலும் அவ்வாறே ஆயிற்று. ஆகார விஷயத்திலும் ஆச்சாரம் பாய்ந்தது. ஓரிரண்டு ஆண்டுகள் இவ்வாறு கடுமையான ஆச்சாரக் கடைப்பிடிப்பில் கழிந்தபின் தன் குருநாதனைப் போய் சந்தித்தான் சீடன். பார்த்தார் குரு. சீடனின் உடல் உடையாதி புறத்தூய்மைப் பொலிவைக் கண்டு தன்னுள் சிறிது மகிழ்வுற்றவராயினும் அதை வெளியில் காட்டாதவராய், போ போ அப்பால், அசுத்தமாயிருக்கிறாய், சுத்தம் போதாது, ஆச்சாரத்தை நன்றாய் கடைப்பிடித்து சுத்தமாயிரு, அசுத்தமானவற்றை தீண்டாதே என்று கூறி அனுப்பிவிட்டார்.
விசனத்தோடு வீடு திரும்பினான் சீடன். மிகுந்த அக்கறையோடு ஆசார நெறிகளை அலசி ஆராய்ந்தான். அளவுக்கு மீறிய ஆசார சீலனாக மாறினான். தன் ஆடையிலோ ஆக்கையிலோ படும் தினையளவு அழுக்கும் பனையளவு பாவமாக அவன் கண்ணையும் மனத்தையும் உறுத்த ஆரம்பித்தது. தன் சிரத்தின் ரோமத்தை கரத்தால் தொட்டுவிட்டாலும், கால் விரல்களை கைவிரல் தொட்டுவிட்டாலும் பெருந்தீட்டடைந்தவன் போல சௌசப் பிராயச்சித்தங்கள் தவறாமல் செய்வானாயினான். அவனுக்கு ஆகாரம் தயாரிப்பதில் அநேகக் கட்டுப்பாடுகள் விதித்தான். எடுக்கும் நீரிலும் குடிக்கும் நீரிலும் ஏராளமான பத்திய விதிகள் உண்டாக்கினான். அந்த விதி நிஷேதங்களில் சிறிது தவறினாலும் பசி தாகத்தையும் பொறுத்துக் கொண்டு பட்டினி கிடந்தாலும் கிடப்பானே தவிர ஆசார விதிகள் அணுவும் பிறழ அனுமதிக்க மாட்டான். சுருங்கச் சொல்லின், அவனது ஆசாரக் கடுமையின் முன் அஞ்சி அவனது மனைவி, மக்கள், உற்றார், நண்பர்களும் கூட விலகி நிற்கும் அளவில் வீட்டிலும் வெளியிலும் அவன் வாழ்வு மாறிவிட்டது. ஓராண்டு ஓடி மறைந்தது. இவ்வாச்சார சீடன் ஆசானிடம் வந்தான். தான் கருதிய அளவு ஆசாரங்களை முழுமையாகக் கடைப்பிடிக்க முடியவில்லையே என்ற கவலையோடு கண்ணீர் வடிப்பவனாய், என்ன செய்தேன் சற்குருநாதா! எத்தனை முறை நான் சுத்தி செய்தாலும் என் உடலும் உடையும் அழுக்காகிக் கொண்டே இருக்கின்றனவே! பூரண ஆசாரம் பொருந்த முடியாதவனாய் வருந்தி நிற்கிறேன் என்று பிரலாபித்தான். சற்குரு புன்சிரிப்போடு, நீ என்ன மூடனாய் இருக்கிறாயே? மானிட தேகம் மலமாமிசப் பிண்டமே அல்லவா? அதை ஏன் நீ தீண்டுகிறாய்? தீண்டாமையைத் திடமாகக் கடைப்பிடி என்றார். அந்தோ பாவம், அச்சீடன் திடுக்கிட்டுப் போனான். குருவின் வாக்கியம் புரியவேயில்லை. என் உடம்பை நான் தீண்டக்கூடாதா? எனின் நான் அதை எப்படி நிறைவேற்றுவது? என்று தடுமாற்றக் குரலில் வாய் குழறினான் சீடன். என்ன இது? உன் பேச்சு விந்தையாய் இருக்கிறதே! இந்த மல மாமிச மூட்டையாகிய உடம்புதான் நீயா? நீ கொள்ளும் நான் என்னும் உணர்வு பரிசுத்த அறிவுமயமல்லவா? அதுவன்றோ நீ? நான் இவ்வுடம்பு என்று நினைப்பதே நீ இவ்வுடலைத் தீண்டுவதாகும்.
பிணமாம் உடலை நான் என்று அபிமானிப்பது பிணத்தைத் தீண்டிய பெருந்தீட்டாகும். ஆகையால் தேகத்தை நானென்று கருதாத, தீண்டாத தீண்டாமைத் தத்துவத்தை சிறிதும் தவறாது கடைப்பிடித்து என்றும் பரிசுத்தனாய் இரு என்று சத்தியாச்சார போதனை செய்தார் சற்குரு. சற்குருவின் அருட்சக்தி வாய்ந்த அவ்வசனங்கள் சீடனின் உள்ளத்தைத் தட்டி எழுப்பி தத்துவ விசாரத்தில் தலைப்பட வைத்தன. எனின், நான் எப்படி இருக்கிறேன், எதுவாய் இருக்கிறேன், இவ்வுடல் அல்லாத உண்மை நான் யார் என்றவாறு சீடன் சிந்திக்கலானான். இத்தனை காலமாக பூரணத் தூய்மை நிலையின் மேல் பொங்கிப் பாய்ந்திருந்த விருப்பத்தால் பக்குவப்பட்டிருந்த இச்சீடனது உள்ளமாகிய வெள்ளம், சற்குருவின் இவ்வருள் வசனங்களால் உந்தப்பட்டு, ஆன்ம ஞானசாகரத்தை இவன் அடையும்படி திசை திருப்பிவிடப்படவே, பரிசுத்த ஆன்ம உணர்வு உதிக்கப் பெற்றவனாகி அவன் வீடு திரும்பினான். தானல்லாதவற்றின் மேல் அவனுக்கு இயல்பாகவே நாட்டம் நீங்கியதால் உடம்பின் மேல் உதாசீனம் முற்றியது. இதுகாறும் புரந்த ஆசாரங்கள் மறந்து மறைந்தன. நீராடலும் ஆடை மாற்றுதலும், ஏன் மல ஜல விசர்ஜன சௌசங்களும் கூட மறக்கப்பட்டன. இவ்வாறு சில மாதங்கள் சென்றன. அவனைக் கண்ட உறவினரும் நண்பர்களும் இதென்ன அலங்கோலம்? அசுத்த பாண்டமாகிவிட்டானே! இவனது ஆசார அனுஷ்டானங்களெல்லாம் எங்கே போயின? தூ தூ, அழுக்குப் பிண்டம், அவமானம் என்று கூறி இகழ்ந்து அகன்றனர். ஆயினும் அவனிடம் அன்பு கொண்டிருந்த வேறு சிலர் அவனை அணுகி, நீ சில மாதங்களுக்கு முன் மகா ஆசாரசீலனாய் பரிசுத்தத்தின் பரிபூரண சின்னமாகவே காணப்பட்டாயே, அதையெல்லாம் ஏன் அனுஷ்டிக்காமல் விட்டுவிட்டாய் என்று பரிவோடு விசாரித்தனர். அதற்கு அம்மனிதன் புன்னகை பூத்தவனாய் அமைதியோடு, நான் இப்போது சுத்தமாகத்தானே இருக்கிறேன் என்று விடையளித்தான். இதைக் கேட்கப் பொறாத அந்நண்பர்கள், இவனுக்கு ஆசாரங்களை போதித்த குருவினிடம் கொண்டு போனாலன்றி இவன் வழிக்கு வரான் என்று முடிவு செய்து, அவனை அவனது குருவினிடம் அழைத்து வந்து நிறுத்தி, அவனது அனாசார வாழ்வைக் குறித்து தங்கள் மனக்கவலையைக் கூறி முறையிட்டனர்.
சீடனின் நிலையைக் கண்ட சத்குரு, இதுவே சத்திய ஆச்சாரம், சதாச்சாரம், பரமோத்தமமான பிரம்மாச்சாரம். புறத்தே ஆச்சாரம் பொருந்த வாழ்ந்ததின் பூரண பயனாய் அகத்தே விளைந்த ஆன்மாச்சாரம். அவனை நீர் தீண்டி அசுத்தமாக்காதீர், அகன்று நில்மின், பரிசுத்தமான பரம வஸ்து இவனே என்றனர். மலமயமான மாமிச மானிட சரீரத்தை தூய்மையாக வைத்திருப்பதற்கு மேன்மேலும் முயல முயல, அது நவத்துவாரங்களின் வழியே மீண்டும் மீண்டும் அசுத்த மலம் பெருக்கி துர்நாற்றமே மிகுவதை உணர்ந்து வெறுப்படைந்து உடலின்மேல், அதாவது நான் எனது என்றெழுந்துள்ள தேகாபிமான வடிவிலுள்ள ஆசையை அடியோடு விடுவதற்காகவே சாஸ்திரங்கள் சரீரத்திற்கு தூய்மை தரும் ஆச்சார விதிகளை வற்புறுத்தியுள்ளன. உரை கடந்த மோனமாம் பிரம்ம நிலையை அடைய வேண்டும் என்னும் ஆசை கூட சதாச்சார மாண்பிற்கு, அதாவது ஞானாச்சார சிறப்பிற்குப் புறம்பானதுதான் என்று ஞானிகள் கூறுவர் என்றால், புனிதமற்ற இழிந்த இவ்வுடல் மேலும் உடல் சம்பந்தமுற்ற பிற பொருள்கள் மேலும் ஆசை உடையவர்களாய் இருப்போரை எவ்வாறு ஆச்சாரமுடையவர்கள் என்று கூறுவது? கூற முடியாது என்பதே உண்மை. ஆன்மாவே பூரண தூய்மை நிலையாவதாலும் அவ்விருப்பம் சிறந்த பக்தியாகி இச்சீடனிடம் செயல்பட்டது எனக் காண்க.